தகாத உறவால் 23 வயதான இளம் மனைவி கொலை, தற்கொலை என நாடகமாடிய கணவன் கைது. கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் பணிபுரிந்த குடும்ப பெண் படுகொலை அதிர்ச்சி சம்பவம். ரவுடிகள் அட்டகாசம் கேள்விக்குறியாகும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பாதுகாப்பு. முல்லைத்தீவில் 23 வயதான இளம் மனைவியை கொலை செய்த சந்தேகத்தில் பெண்ணின் கணவனையும் காதலியையும் போலீசார் கைது செய்துள்ளனர். மனைவியை கொலை செய்து கிணற்றில் வீசிவிட்டு தற்கொலை நாடகம் ஆடினாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். முல்லைத்தீவு புதன்வயல் பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தனது மனைவி கிணற்றில் குதித்து விட்டதாக கணவன் கூக்குரலிட்டதை அடுத்து அயலவர்கள் சிலர் ஓடி வந்து கிணற்றில் விழுந்திருந்த இளம் பெண்ணை மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் போதே உயிரிழந்திருந்தார். வவுனியாவை பிறப்பிடமாக கொண்ட எஸ். சுதர்சினி வயது 23 என்ற பெண்ணே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் தனது மனைவி கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக உயிரிழந்த பெண்ணின் கணவர் போலீசாரிடம் தெரிவித்தார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் உடற்கூற்றாய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது அவர் கழுத்து நெரித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. இதையடுத்து பெண்ணின் கணவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்திய போது தனது மனைவி இருக்கும் போதே அவரை விடவும் வயதில் குறைந்த காதலியையும் வீட்டுக்கு அழைத்து வந்து தங்க வைத்திருந்தது தெரிய வந்தது. காதலியை வீட்டுக்கு அழைத்து வந்து தங்க வைத்திருந்ததற்கு மனைவி எதிர்ப்பு தெரிவித்ததால் கணவன் மனைவியை தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் கொலைக்கு உடந்தையாக இருந்த சந்தேகத்தில் கள்ளக்காதலியையும் முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணையும் முன்னெடுத்து வருகின்றனர். நீர்கொழும்பு சீதுவை லியனகே மூல பகுதியில் பெண்ணொருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் காலி நெலுவ பிரதேசத்தை சேர்ந்த 36 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண் கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் பணிபுரிந்து வந்ததாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் 6 ஆண்டுகளாக குறித்த பெண் வர்த்தக வலயத்தில் பணிபுரிந்து வந்த நிலையில் லியனகேமுல்ல பிரதேசத்தில் தற்காலிகமாக தங்கியிருந்துள்ளார். நீர்கொழும்பு பதில் நீதவான் இந்திக சில்வா சம்பவ இடத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மது போதையில் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்தவரை கேள்வி கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் ஒன்று நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் வைத்தியசாலை உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தாக்குதல் நடத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மதுபோதையில் வந்த நபர் வாழ்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்த ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்து சிகிச்சை அளிக்க கோரியுள்ளார். இதன்போது ஏன் மோட்டார் வண்டியில் உள்ளே வந்தீர்கள் என கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது மதுபோதையில் வந்த நபர் மேசை மீதிருந்த அச்சு இயந்திரத்தை தூக்கி தாக்கியுள்ளார். இதனையடுத்து அங்கு ஒன்று கூடிய வைத்தியசாலை ஊழியர்கள் குறித்த நபரை பிடித்து யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதுடன் காயமடைந்த வைத்தியசாலை உத்தியோகத்தர் மற்றும் வாழ்வெட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை அண்மை காலமாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வைத்தியசாலை சேவையை தொடர்ந்து முன்கொண்டு செல்வது சவாலுக்கு உரியது என வைத்தியசாலை ஊழியர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இது தொடர்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதிப்படுத்த வைத்தியசாலை நிர்வாகம் மற்றும் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியுள்ளனர்.